துபாய் நாட்கள்-ஐந்தாம் நாள். அன்று நாங்கள் தனியாக மெட்ரோ மற்றும் பஸ் ஏறி Miracle Garden சென்று பார்க்க வேண்டும். காலை வழக்கம்போல் பன்யா ஸ்கொயரிலிருந்து மெட்ரோ ரயில் ஏறி மால் ஆஃப் எமிரேட்ஸ் நிலையத்திற்கு பயணித்தோம். போகும் வழியில் Dubai ஃப்ரேமை மிகவும் அருகில் பார்த்தோம். ரயில் நிலையத்தில் இறங்கி மால் ஆஃப் எமிரேட்ஸ் நிலையத்திற்கு லிஃப்ட் வசதி இருந்ததால் அதன் வழி பேருந்து நிலையத்தை அடைந்தோம். தகவல் அறியும் இடத்தில் கேட்டபோது மிராக்கிள் கார்டனுக்கு செல்லும் பேருந்து நிறுத்தம் 105 என்றதும் அந்த நிறுத்தத்தை தேடி கண்டுபிடித்து அங்கு காத்திருந்தோம். தாமதமின்றி Dubai பேருந்து Miracle Garden என்ற டிஸ்பிளே போர்டுடன் வந்தது. அங்கிருந்து குளோபல் வில்லேஜ் உட்பட பல சுற்றுலா மையங்களுக்கு பேருந்துகள் இருக்கின்றன. மெட்ரோ ரயிலுக்கு பயன்படுத்தும் கார்டையே Dubai பேருந்திலும் பயன்படுத்தலாம் என்பது மிகவும் வசதியாக இருந்தது. 30 நிமிடத்தில் Miracle Garden நிறுத்தத்தில் இறங்கினோம். எங்களுக்கு ஜமாலுதீன் அவர்கள் ஏற்கனவே இணைய வழி நுழைவுச்சீட்டு பதிவு செய்து தந்திருந்தார். ஒரு நபருக்கு 85 AED அமீரக திர்ஹாம் ஆனது. நேரடியாகவும் எடுக்கலாம், ஆனால் 95 AED ஆகுமாம். இணைய வழி நுழைவுச்சீட்டு பதிவு செய்திருந்ததால் அந்த வழியாக உள்ளே சென்றோம். உள்ளே உணவுப் பொருட்கள் கொண்டு செல்ல அனுமதி இல்லை. நாம் கொண்டு சென்றால் நுழைவு வாயிலில் உள்ள லாக்கரில் வைத்துவிட்டு செல்லலாம். உள்ளே நடக்க சிரமம் உள்ளவர்களுக்கு வாகன வசதியும் உண்டு.
2013 பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி வாலண்டைன்ஸ் தினத்தில் துவங்கப்பட்ட Miracle Garden அதன்பின் ஒவ்வொரு வருடமும் குளிர்காலம் தொடங்கும் சமயத்தில் அதன் கதவுகள் மீண்டும் திறக்கப்படுகின்றன. 150 மில்லியனுக்கும் அதிகமான பூக்கள் பூத்து குலுங்கும் இந்த 72,000 சதுர மீட்டர் பரப்பளவு ஒரு சதாப்தத்திற்கும் மேலாக இப்பருவத்தில் மட்டும் இப்பகுதியின் மிக அழகிய இனிமையான வாசனையுள்ள அதிசயமான சொர்க்கமாக மாறிவிடுகிறது. இப்பூந்தோட்டத்தின் பராமரிப்பும் அதிகம்தான். Dubai முனிசிபாலிட்டி ஒரு நாளைக்கு சராசரி 7,57,082 லிட்டர் நகரத்தின் கழிவு நீரை பூந்தோட்டத்திற்கு நேரடியாக அனுப்புகிறதாம். தோட்டத்தில் அந்த நீரை வடிகட்டி சுத்திகரித்து நல்ல நீராக்கி சொட்டு நீர் பாசன முறையில் பூச்செடிகளுக்கு பாய்ச்சி பராமரிப்பதாக சொல்லப்படுகிறது. Dubai Miracle Garden 3 கின்னஸ் உலக சாதனைகளை படைத்துள்ளது. 2013இல் இது உலகின் மிகப்பெரிய வெர்டிக்கல் தோட்டமாக அறிவிக்கப்பட்டது. தற்போது தோட்டத்தில் உள்ள ஏர்பஸ் A380 மலரமைப்பு உலகின் மிகப்பெரிய மலரமைப்பாக கின்னஸ் உலக சாதனை பட்டியலிலும் இடம் பிடித்திருக்கிறது. எல்லா வருடமும் அக்டோபர் மாதம் முதல் ஏப்ரல் வரை தான் இதை கண்டுகளிக்க முடியும். கோடை வெயிலில் பூந்தோட்டத்தை பராமரிப்பது கடினம் என்பதால் அப்படி ஒரு செயல்பாடு. நாங்கள் சென்றது அக்டோபர் மாதம் என்பதால் கண்டுகளிக்க முடிந்தது. கண்கவரும் நீரூற்று, ஜயண்ட் வீல், பச்சை கொடிகளாலான யானை, குதிரைகள், அரபிப் பெண், கூஜாவிலிருந்து கொட்டும் பூக்கள், அலாவுதீன் பூதம், இசையோடு ஆடும் பொம்மைகள், பூ மரங்கள், பூக்களாலான கடிகாரம், எமிரேட் விமானம் என்று காணுமிடமெல்லாம் பூக்களாலான மாயாஜாலங்கள். உள்ளே தின்பண்டங்கள் மற்றும் நினைவுப் பொருட்கள், அன்பளிப்பு பொருட்கள் வாங்க கடைகள் உள்ளன. இதன் அருகே வண்ணத்துப்பூச்சி பூங்காவும் உண்டு. அதற்கு தனியாக நுழைவுக் கட்டணம் தேவை. ஆனால் நேரமில்லாததால் அங்கு செல்ல முடியவில்லை.
3 மணி நேரம் அந்த அற்புத தோட்டத்தில் பட்டாம்பூச்சியாய் பறந்தோம். 3 மணி நேரம் அங்கு கடந்து போனதை பசி வந்தபோதுதான் உணர்ந்தோம். முதல் நுழைவு வாயில் அருகே ஒரு நல்ல மலபார் உணவகம் இருப்பதாக அங்கிருந்த பாதுகாப்பாளர் சொன்னார். அங்கு சென்று பிரியாணி சாப்பிட்டு பேருந்து நிலையத்தில் காத்திருந்தோம். பேருந்து வந்தது. ஏறி மெட்ரோ ரயில் நிலையம் வந்து மெட்ரோ ரயிலில் Dubai மாலில் இறங்கினோம். கதிரவன் மறைந்ததால் புர்ஜ் கலீஃபா மின்விளக்கு ஆடையணிந்து ஜொலித்து கொண்டிருந்தது. சிறிது நேரம் அங்கு நின்று அதன் அழகை ரசித்த பின் மெட்ரோ ஏறி அறையை அடைந்தோம். பொருட்கள் சிலது வாங்க வேண்டியவை இருந்ததால் டே டு டேக்கு மீண்டும் சென்றோம். தேவையான பொருட்களை வாங்கி பெட்டிகளில் அடுக்கி வைத்தோம். மறுநாள் காலை 9:30க்கு விமான நிலையம் செல்ல வேண்டும். மறுநாள் மதியம் 12:55க்கு துபாய்க்கு விடை சொல்லியே ஆக வேண்டும். துபாய்க்கு விடை சொல்லும் நாள் 31 அக்டோபர் 2023. துபாய் நாட்களில் துபாய்க்கு விடை சொல்லும் நாள். அன்று காலை கடந்த 5 நாட்களாக உணவு மற்றும் தின்பண்டங்கள் கிடைத்த அந்த இடங்களுக்கு சென்று பசியாற்றியவர்களிடம் விடை பெற்றோம். லாட்ஜ் ஊழியர்களிடமும் விடை பெற்று எங்கள் பயணப்பெட்டிகளுடன் தயாரானோம். இன்னும் 2 நாட்கள் கூடுதலாக தங்க முடிந்திருந்தால் Global Village, Dubai Gate, Palm Jumeirah, fish market போன்றவற்றை கண்டு களித்திருக்கலாம். என்ன செய்ய, இன்று மதியம் 12:55க்கு துபாய்க்கு விடை சொல்லியே ஆக வேண்டுமே. ஸ்பைஸ் ஜெட் டெர்மினல் 1இலிருந்து செல்வதால் மெட்ரோ ரயிலில் செல்லலாம். எனவே எங்கள் பயணப்பெட்டிகளுடன் மெட்ரோவில் ஏறி விமான நிலைய நிறுத்தத்தில் இறங்கினோம். அங்கே ஜமாலுதீன் அவர்கள் எங்களுக்காக காத்திருந்தார்.
10 மணிக்கு அவர் மருத்துவமனைக்கு பணிக்கு செல்ல வேண்டும். அவரது மருமகள் விமான நிலையத்தில் எமிகிரேஷன் பிரிவில் தான் பணிபுரிகிறார். அதுவும் டெர்மினல் 1இல் என்பது மிகவும் உதவியாக இருந்தது. கூடவே வந்து பெட்டிகளை செக்கின் செய்தலை சிரமமின்றி நடத்தி தந்தார். அவருக்கு நன்றி கூறி காத்திருப்பு அறையில் காத்திருந்தோம். விமானத்தில் ஏற அழைப்பு வந்ததும் விமானம் ஏறினோம். எங்கள் பெட்டிகளும் ஏற்றப்பட்டன. விமானம் நகர்ந்தது. வேகம் கூடியது. துபாய்க்கு விடை சொல்லி பறந்து உயர்ந்தது. அழகான துபாயின் காட்சிகளை ஆகாயத்திலிருந்தே பார்த்தோம், வியந்தோம். நன்றி Dubai, எங்களுக்கு 6 நாட்கள் அடைக்கலம் தந்து மகிழ்வித்ததற்கு நன்றி. காணொலியை கண்ட உங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.